ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பழைய சோறு கஞ்சி தான் செஞ்சுருக்கேன். சூப்பரான ரெஃப்ரெஷிங்கான ரெசிபி இது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு குடிங்க, சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடித்தோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து உடம்பு நம்ம குளிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அனல் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அடிக்குது. எவ்வளோ நம்ம ஜூஸு இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் குடித்தாலுமே கூட நம்மளுக்கு வந்து அனல் தாங்க முடியல, அப்படி இருக்குது வெயில். ஸோ இது மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் இதை விட ஒரு பெஸ்ட்டான பிரேக்ஃபாஸ்ட்டே இருக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பழைய சோறை வந்து மிக்சியில் உப்பு சேர்த்து அடிச்சிட்டு அது கூட ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இது சாப்பிடும்போது அந்த கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பழைய சோறுலாம் அப்படியே கொடுத்திங்கன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அது மாதிரி அதனால் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது தான் செஞ்சுருந்தோம். அல்டிமேட்டாக இருந்தது, நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் குடிங்க. சூப்பரான பழைய சோறு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதில் இப்போ வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டேன். தயிர் இருக்கிறனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் தயிர் வந்து புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கனாக்கா மாங்காய் தான் செஞ்சுருக்கேன். மாங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்றேன். பார்த்தீங்களா, குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி இருந்தது. அவ்வளோ ருசியாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிங்க. இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு இது மாதிரி குளிர்ச்சியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், சூப்பராக இருக்குது பழைய சோறு கஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.